Desha bhaktha bharatham சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்கள். நாம் அடிக்கடி இந்த பாகிஸ்தானை திட்டி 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 தொண்டை தண்ணி தான் வற்றி போச்சு. உண்மையிலே சொல்கிற கோமாளிங்க, மட்டமான கோமாளிங்க, மட்டமான கோமாளிங்க மக்களே, மட்டமான கோமாளிங்க. இந்த கோமாளியை பாகிஸ்தானுடைய தலைநகர் பகுதியில் என்ன வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க, நீங்களே அந்த வீடியோவில் போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்களா மக்களே, பாகிஸ்தானுடைய அந்த தருதலைகளோட விளம்பரம் எப்படின்னு பார்த்தீங்களா? நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், காது குத்துக்கு ஃப்ளக்ஸ் அடிப்போம், கல்யாணத்துக்கு ஃப்ளக்ஸ் அடிப்போம். ஏன் நம்ம பிள்ளை ஏஜ் அட்டன் பண்ணாவோ, இல்லை பூ புனிராட்டு விழா, இந்த மாதிரி ஒரு திருவிழா, இல்லை கோயில் திருவிழா, அந்த திருவிழா, இந்த திருவிழா, இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஃப்ளக்ஸ் அடித்து ஏதோ ஒன்று ரெண்டு வைப்போம், அவ்வளோதான். ஆனால் இந்த பாகிஸ்தான் பக்கியை சாரி பாகிஸ்தான் பண்ணியை என்ன பண்ணியிருக்குதுன்னா, நான் தான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், இவனுக்கு உண்மையிலே சொல்கிறேன், பொய்யும் புரட்டும். அதாவது நம்ம ஊர் அரசியல்வாதிகளவே மிஞ்சிட்டாங்க. ஒருவேளை இங்கிருந்து கற்றுக்கிட்டாங்களா இல்லை இவங்க அங்கே போய் கற்றுக்கிட்டாங்களான்னு தெரியல. பட் இருந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்கு பாருங்க மக்களே, அந்த வீடியோவில் எவ்வளவு ஃப்ளெக்ஸ் பேனர் வச்சுருக்காங்க. ஆனால் இதையும் நம்பிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற மக்கள். ஒரே ஒரு விஷயம் மக்களே, நாம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமாக இது வரைக்கும் நாம் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் இவங்களோட வேலை என்னென்னா அந்த மக்களை ஏமாத்துறது, ஐஎம்எஃப்பை ஏமாத்துறது. நாம் அப்படி தான் ஐஎம்எஃப் கூட நம்மளை நம்மளை ஏமாத்திருச்சோன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம இந்தியா வந்து அவ்வளோ தூரம் போய் சொல்லியும் கூட ஐஎம்எஃப் அவங்களுக்கு வந்து அந்த பணத்தை ரினியூவல் பண்ணாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து ஐஎம்எஃப் மேலே கடுமையான கோபம் இருந்துச்சு. ஏன் நம்ம Desha bhaktha bharatham சேனல் மூலியமாக கூட நம்ம கண்டனத்தை தெரிவிச்சிருந்தோம். ஆனால் அந்த ஐஎம்எஃப் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முறை வந்து ஐஎம்எஃப்ல போய் கையேந்தி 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 பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து நாசமாக போன நாடு தான் பாகிஸ்தான்.
இத்தனை முறை பிச்சை எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் பிச்சை எடுத்திருக்குது. ஆனால் அந்த பிச்சை இதுக்கு முன்னாடி எடுத்த பிச்சைக்கெல்லாம் வந்து ஏற்கனவே முப்பத்தொம்போது கண்டிஷன் இருந்துச்சு. அதுலேயே முக்காவாசி நாட்டை கொண்டு போய் ஐஎம்எஃப்ட கொண்டு போய் அடமானம் வச்சாச்சு. எப்படி அடமானம் வச்சாச்சு. அது போக இப்போ புதுசாக வந்து பதினோரு விஷயங்களை திணிச்சிருக்காங்க ஐஎம்எஃப். அதாவது கரண்ட் பில் ஏற்றணும், இலவசன்றது எதுவுமே இருக்கக்கூடாது, இராணுவ பட்ஜெட் இவ்வளோ தான் போடணும், நீ நடக்கணும்னா என்ன கேட்கணும், உட்காரணும்னா கேட்கணும், நிற்கணும்னா என்ன கேட்கணும், ஏன் சாப்பிட்றதுனா கூட கேட்கணும். மற்றபடி நான் தப்பாக சொல்ல வர வரல மக்களே. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு நமக்கு ஒரு நாள் முன்னாடி சுதந்திரம் அடைந்த நாடு தான் பாகிஸ்தான். அவங்களுக்கு ஆகஸ்ட் பதினாலுனா நம்மளுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. ஆனால் ஒரு நாள் முன்னாடி பிறந்த குழந்தை ஒரு எல்லளவும் கூட அறிவே கிடையாது, அறிவே கிடையாது. ஒருவேளை முன்னாடி பிறக்கிற குழந்தை இப்படி ஆயிருமோன்னு இருக்குது. என்ன மக்களே நடக்குது? ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வாங்கினாங்க. நாம் மறாத நாள் சுதந்திரம் வாங்குகிறோம். ஆனால் நம்ம நாடுடைய பொருளாதாரமும் உலகளாவிய ஒரு நட்பும் நம்மளுக்கு எப்படி இருக்குது? நம்மளுடைய பெயர் என்ன? நாம் உலகளவில் நாம் எப்படி இருக்கோம்? ஆனால் அவங்க பண்ணிட்டு இருக்கிறது என்ன? அவங்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் முப்பது வருஷமாக பயங்கரவாதிகளைத்தான் ஏற்றுமதி செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நாம் இங்கே என்ன ஏற்றுமதி செஞ்சிட்ருக்கோம்? மருந்து பொருள் ஏற்றுமதி செய்கிறோம், தானியங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். இன்னும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் நம்மளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்ன தெரியுமா? இதையும் பாகிஸ்தான் தான் நம்மளுக்கு வந்து வழிவகை செஞ்சு கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயுத பொருளாதாரம். எப்படி வந்து மேட் இன் இந்தியா நமக்கு நாமளே உருவாக்கிய ஆயுதங்களை இன்னைக்கு எத்தனை நாடுகள் கெஞ்சி கேட்குறாங்க தெரியுமா? கெஞ்சி கேட்குறாங்க. பிரம்மோஸ் மிசைலை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாடுகள் அக்ரிமெண்ட் போ அக்ரிமெண்ட் போடுறதுக்கு தயாராகிட்டாங்க. அதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சீனாவுக்கு எதிரி நாடுகள், சீனாவிற்கு எதிரி நாடுகள் அக்ரிமெண்ட் போடுற அளவுக்கு தயாராகிட்டாங்க. மக்களே, நாம் வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து பாகிஸ்தானை ஒரு சோதனை கூடமாக மட்டுமே பயன்படுத்தி உள்ளோம். நாம் போர் தொடுக்கல, பெருசாக எதுவுமே பண்ணல. நம்ம ஆயுத வியாபாரத்துக்கு அதே பயன்படுத்திக்கிட்டோம். அதுக்கு வழிவகுத்தது அவங்க தான். சரி மக்களே, நாம் எப்போ பார்த்தாலும் இந்த பாகிஸ்தானை திட்டி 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 வலிக்குது மக்களே. அதனால அப்படியே நமக்கு நாட்டுக்கு வெளியே இருந்து ஒரு துரோகம் பண்ணுறான், பயங்கரவாதம் பண்ணுறான், தீவிரவாதம் பண்ணுறான், அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஊழலும் ஒரு தீவிரவாதம் தான், ஊழலும் ஒரு தீவிரவாதம் தான். அப்படித்தான் வந்து நம்ம தமிழகத்தில் ஆப்ரேஷன், நான் சொல்ல மக்களே, மக்கள் சொல்கிறாங்க, அதைத்தான் நான் சொல்கிறேன், ஆப்ரேஷன் உதயசூரியன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோ அப்படின்னு சொல்லி பல பேர் பேசுகிறாங்க. இத்தனை நாளாக யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ட்ரெண்ட் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, யார் இந்த தம்பி? எனக்கே பார்க்கணும் போல ஆசையாக இருக்குது ஐயா, யார் இந்த தம்பி? ஐயா நான் சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு ஐஏ ஐஏஎஸ் அதிகாரியும் தன்னுடைய சிறு வயசுலேருந்து சிறு வயசுலேருந்து நல்லா படிக்கணும், ஐஏஎஸ் பக்கா வெற்றி பெறணும். அந்த வெற்றி பெற்று மக்களுக்கு நாம் ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ஐஏஎஸ் அதிகாரிகளும், ஏன் சின்ன சின்ன கான்ஸ்டேபிள்லேருந்து பெரிய கமிஷனர் வரைக்கும் தன்னுடைய மனதில் ஆழமாக பதிஞ்சு படித்து கஷ்டப்பட்டு மேலே வந்து அந்த இடத்துல உட்காரும்போது சில அரசியல்வாதிகளுக்காக அவங்க வந்து வளைந்து நெளிந்து கொடுக்கப்பட வேண்டியது இருக்குது. ஆனால் இந்த வளைந்து நெளிந்து கொடுக்கப்பட்டது உண்மையா பொய்யா விசாரணை போயிட்டுருக்குது. நாம் அதில் வந்து தலையிட தலையிட்டு என்ன செய்தின்றதை நம்ம சொல்ல முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்கு மிக பிரமாண்டமாக போயிட்டுருக்கு. தமிழக அரசாங்கம் தான் மேலே தப்பு இல்லைன்னா எதுக்காக முதல் முறை அமலாக்க பிரிவு வந்து சோதனை நடத்த வரும்போது நேராக கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஐயையோ எங்கள்கிட்ட சொல்லாமல் வந்துட்டாங்க. ஐயா திருடனை கூப்பிட்டு, ஐயா திரு நீ திருடி இருக்கியா, சரி ரைட்டு ஓகே உன் வீட்டுக்கு வரேன் உன்னை கைது பண்ணுறேன்னு சொன்னால் திருடன் என்ன பண்ணுவான்? ஓடத்தானே செய்வான். அப்போ உனக்கு ஓடுறதுக்கு நேரம் வேணுமா அப்படின்னு சொல்லி அங்கேயே கோர்ட்டே வந்து அப்படி நங்குன்னு அரசுக்கு வந்து ஒரு கொட்டு வச்சிருச்சு, தமிழக அரசுக்கு ஒரு கொட்டு வச்சிருச்சு. அதெல்லாம் ஆகாதுப்பா, நீ வந்து அமலாக்கத்துறை பண்ணுறதெல்லாம் கரெக்டு தான், அமலாக்கத்துறை உங்கள் வேலையை நீங்கள் செய்யலாம், சுதந்திரமாக வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஆனால் மக்களே, இந்த சிந்தூர் ஆப்ரேஷனில் நாம் இதை மறந்துட்டோம். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய முக்கிய அமைச்சர் அவரவே பொறுப்புலேருந்து அமைச்சர் பொறுப்புலேருந்து தூக்கிட்டாங்களாமே. பாருங்க மக்களே, நாம் இதெல்லாம் பேசாமலே விட்டுட்டோம். ஆனால் மக்களே, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே தீரணும், தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிச்சே தீரணும். மக்களே, இதை பற்றி முழு விஷயமும் நாளைக்கு நம்ம பேசுவோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த்.